நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். மரம் பற்றி பேசுகிறப்ப எத்தனையோ செய்திகளை சொல்கிறோம். மரங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். இதில் பயனுடைய மரங்கள், பயனில்லாத மரங்கள் இருக்கா? அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே பயனுடைய மரம் தான். ஆனால் அந்த மரம் ஒரு காட்டுக்கு நடுவுலையோ மலை உச்சிலேயோ இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மரத்தால் என்ன பயன்? அதான் முக்கியம். இப்போ ஊருக்கு நடுவில் ஊரணி இருந்தால் எல்லா உயிர்களுக்கும் நல்லது. ஊருக்கு நடுவில் பழுத்த மரம் இருந்தால் எல்லாருக்கும் நல்லது. திருவள்ளுவர் சொல்கிறாரு. மரம் காட்டுக்குள்ளேயோ மலை உச்சியிலையோ யாரும் நெருங்க முடியாத இடத்துலையோ இருந்தால் அந்த மரத்தால் என்ன பயன்? பறவைகள் போக முடியாது, மனிதர்கள் போக முடியாது. ஆனால் அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் காட்டுக்கும் மலைக்கும் நடுவிலே நிற்கிற மரம் பயனற்ற மரமாக இருப்பதை போல சில பேர் மரம் மாதிரி நிற்பானா. சண்டை வரப்ப கூட பாருங்க, ஏன்டா மரம் மாதிரி நிற்கிற? அது பள்ளிக்கூடத்தில் அந்த காலத்தில், டேய் மரம் மாதிரி நிற்காத, சொன்னதை கேளு, கேட்குதா இல்லையா நான் பேசுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மரம் என்னன்னா தலையாட்டாது. பூமரங்கள் சாமரங்கள்னு எழுதுவார் வைரமுத்து. சரி, இப்போ நம்ம வாங்க, பயனற்று மரம் போல நிற்பவன்னு யாரை சொல்கிறாங்க? ஔவையார் யாரை சொல்கிறாங்க மூதுரையில் அப்படின்னா, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதான் நன்மரம். இதாங்க பாடல். மரங்கள்னா இந்த கவைனா நனக்கிளை, கவையாகி கொம்பு, கொப்புன்னு சொல்கிறோம்ல, கொம்பாகி காட்டுக்கு நடுவில் நிற்கிதுல்ல, அது மரம் இல்லையா? அப்ப எது மரம் என்றால் சபை நடுவே. இப்போ ஒரு முக்கியமான பள்ளிக்கூடத்துலேயோ ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ ஒரு சபை நடுவே ரெண்டு விஷயத்தில் அவன் வந்து பிழை செஞ்சான்னா அவன் மறந்தானான். எப்படி? நீட்டோலை வாசியாதான். நீட்டோலை வாசியாதான் என்னென்னா, ஓலைன்னா அந்த காலத்தில் வந்து அதான் பேப்பர். அந்த இதை படித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்து தந்தி வந்து அழுவாங்க, என்னன்னு பிரிக்காமலே, ஏன்னா படிக்க தெரியாது. அப்போ படிக்க தெரியாமல் நின்னோம்னா பல கல்லாத பெற்றோர்கள்ட்ட பையன் போய் கையெழுத்து வாங்கி போடுறான்ல, எப்பா என்ன எழுதிருக்குன்னு கேட்பாரு. உனக்கு என்னப்பா போடு கையெழுத்து அப்படிமா. அப்போ அந்த வாசிக்க தெரியாமல் நின்னா என்னாகும்? அவர் எல்லாத்தையும் இழந்துருவார். நீட்டோலை வாசியாமல் நிற்பதோடு மட்டுமில்லாமல் குறிப்பறிய மாட்டாமல் நின்றால் அவன் தான் மரமா.
குறிப்பறிய மாட்டாள்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் வாய் விட்டு சொல்ல முடியாது. அப்படின்னு கண்ணை காட்டினா புரியணும், அப்படின்னு கையை காட்டினா புரியணும், திரும்பி பார்த்தா புரியணும். அதாவது ஒலியால், நல்லா கவனிங்க, ஒலியால் மொழியால், ஒலி வேற மொழி வேற. இது ஒலி, எப்பா இங்க வா, இது மொழி. சைகையால் கண் அசைவால் நாம் காட்டுகின்ற குறிப்பு எதனையும் புரிந்து கொள்ள முடியாமல் ஒருவன் நிற்பானேயானால், நீட்டோலையும் வாசிக்க தெரியாமல் நிற்பானேயானால் அவன்தான் மரமே தவிர காட்டுக்கு நடுவே கவையாகி கொப்பாகி நிற்கின்ற மரங்கள் மரங்கள் இல்லை. அதுலேயும் சில மரங்கள் பயனற்ற மரங்கள் மலை உச்சியிலும் காட்டுக்கு நடுவிலும் இருக்கும். ஆனால் இவன் மனிதனாக இருந்தாலும் கூட பயனற்ற மரத்துக்கு ஒப்பாவான். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இந்த பாட்டு இத்தனை விஷயத்தை சொல்லுது. அதாவது கல்லாத ஒருவன் அவன் வாழ்நாளில் எதற்கும் ஒப்பிட முடியாத அளவு இழிவாக கருதப்படுவான். கல்வி பயிலுதல் என்பது பள்ளிக்கூடத்துக்கு போகிறது மட்டும் இல்லைங்க. இப்போ எனக்கே என்ன தெரியுங்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போன் நம்ம வாங்கி வச்சிருக்கோம்னா அதில் புது விஷயத்தை என்னால் புரிஞ்சுக்கிற முடியலைன்னா எனக்கு கல்வியில் ஒரு வகையான அறியாமை இருக்குன்னு அர்த்தம். நரகம் என்பது தனி உலகம் இல்லைங்க, அறியாமை தான் நரகம். விவேகானந்தர் சொல்றாரு. சொர்க்கம் என்பதும் தனி உலகம் இல்லை, அறிவு தான் சொர்க்கம். அறியாமை என்னும் நரகத்திலிருந்து அறிவு என்னும் சொர்க்கத்துக்கு வருகின்ற வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. அதனால இந்த அறிவை பெற்றுக்கொள்ளுதல் மிக முக்கியம். இல்லாவிட்டால் மரம் போல்தான் நம்மை மதிப்பார்கள் மற்றவர்கள். மூதுரை போன்ற நல்வழி போன்ற ஏழிலந்தமிழில் வருகின்ற அரிய செய்திகளை படியுங்கள், பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.